நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே.
ஹலோ வணக்கம், நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து இந்த பெரிய வெங்காயம் வச்ச வெங்காயம் எல்லாம் எடுக்க போகிறேன். வெங்காய அறுவடை. அதோடு வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் பைத்தங்கொட்டை போட்டு நான் விதை போட்டு நான் அது முளைச்சிருக்கு. அதையும் கொண்டு வந்து நடுவம் கொண்டு போட்டு வந்தேன் நான். அதோட வந்து மிச்சம் பாருங்க, அங்கே நான் என்னென்ன மாதிரி வளர்ந்துருக்குது நான் வச்ச மரக்கறிகள் அதையும் காமிக்கிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பாருங்க, இந்த பாருங்க, இந்த வெங்காயம் எல்லாம் இனி எல்லாத்தையும் எடுக்கணும். பாருங்க வெங்காயம் அறுவடைன்னு பாருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருவோம். எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் அப்புறம் காமிக்கிறேன் எல்லாத்தையும் மொத்தமாக. அப்போ பாருங்கோ எப்படி வந்திருக்கண்டு. இப்போ மற்றது பாருங்க, அங்காலையெல்லாம் கேரட் எல்லாம் வச்சு பாருங்க. அந்த விதை போட்ட கேரட் எப்படி முளைச்சிருக்கு. அந்த மற்ற அவங்க தந்த கேரட் எல்லாம் நல்லா வந்துருச்சு. பீட்ரூட்டு அருமையாக வந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்சமெல்லாம் அங்கே பாருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி பச்சை பச்சையாக இருந்த இந்த வெங்காயம் பாருங்க. அது இந்த 100 நாளுக்கு மேலே தாண்டிடுச்சு. எல்லாம் காஞ்சி வந்துருக்கு. இனி இதை கொண்டு போயிட்டு வீட்டில் காய வைப்போம். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து கொஞ்சம் மழை குணமாக இருக்குது. அப்போ இப்படி விட இயலாது. ஏன்னா நல்லா விளைஞ்சிருச்சு. உண்மையிலே நல்ல பலன் கிடச்சிருக்கு. போன முறை நான் உருளைக்கிழங்கு காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வெங்காயம் எல்லாம் இந்த மாதிரி வந்திருக்கு. ஆஹா ஆஹா, அருமை அருமை. இங்கே பாருங்கோ, வெங்காயம் எல்லாம் பிடுங்கி போட்டேன். ஏன்னா இதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். நான் நட்டது அரை கிலோவும் இல்லை. பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி. ஆக குறைஞ்சது 20 கிலோவுக்கு மேலே இருக்கும். எல்லாம் பெரிய வெங்காயம். ஆஹா, நன்றி நன்றி நன்றி. வெங்காயத்துக்கு நன்றி, இந்த தோட்டத்து மண்ணுக்கு நன்றி. நான் எதிர்பார்க்கல இந்த முறை தான் வச்சேன் அந்த வெங்காயம் இப்படி வந்திருக்கு. வாங்கோ மற்ற மற்ற மரக்கறிகளையும் அங்கே பார்ப்போம். இது இப்படி இருக்கட்டும். இஞ்சால வாங்கோ பாருங்கோ.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டுருக்கு. அதுக்குள்ள வந்து நான் இடைக்கிட வந்துட்டு புல்லு பிடுங்குறேன். நான் வந்துருச்சு, வளர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வளரணும். என்ன சொன்னால் இங்கே வந்து இப்போ இந்த கிளைமேட் சரியில்லை, வெயில் குறைவாக இருக்குது. வெயில் இருந்தால் தான் நல்லா வளரும். அப்போ மழையும் குளிரும் இருக்கிறதுனால கண்டு கொஞ்சம் மெதுவாக தான் வளருது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கத்தரி கண்டு பாருங்க, இந்த இப்போ தான் கொஞ்சம் வருது. வெயில் இருந்தால் கொஞ்சம் வேகமாக வரும். ஆனால் வெயில் இல்லாதனால பிரச்சனை கிடக்கு. பாருங்க, இந்த தக்காளி வந்து சரியான தக்காளி, அந்த மரம் தான் பெருசாக வந்திருக்கு. காய்கள் குறைவு இருக்குது, காய்கள் குறைவு. இன்றைக்கு கொஞ்சம் வெட்டி விடணும். ஆக கணக்காக விட்டாலும் வருது இல்லை. மற்ற இங்கே பாருங்க, இந்த குடமிளகா தக்காளி இஞ்சால இருக்குது பாருங்க. இஞ்சால குடமிளகா பாருங்க, இந்த வந்திருக்கு. இந்த பக்கம் இருக்குது குடமிளகா, பார்த்தீங்களா? குடமிளகா பெருத்துருச்சு. இஞ்சால வந்து இந்த கண்டில் பாருங்க, மிளகாயில பாருங்க, இந்த மிளகாயெல்லாம் வந்துருச்சு. இந்த மாத கடைசியில் தான் கொஞ்சம் வரும். வெயில் இருந்தால் வரும், வெயில் குறைவாக இருக்குது. இந்த தடவை சரியான குறைவு வெயில். இங்கே பாருங்க, தக்காளியை காய் இருக்குது, ஓரளவு தான் காய் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் இன்றைக்கு வெட்டி விடணும், இப்படி விடையிலாது. மற்றது என்ன விட்ட உடனே உடனே புல்லுகள் வந்து மொச்சிருது அப்படியே. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது பாவக்காய், பாவல் கொடி இப்போ தான் கொடி படருது. வெறும் கண்டிப்பாக வரும், இஞ்சால வரும். இது பாருங்க, எங்களோட சின்ன வெங்காயம். இது சின்ன வெங்காயம், ஆனால் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. வெங்காயம் விளைஞ்சிருக்குமோ தெரியல, ஓரளவு இருக்குது. வெங்காயம் பூத்து இருக்குது, வெங்காய பூ. இங்கே பாருங்க, இது வந்து ஆஹா, இது வந்து பாருங்க வெள்ளரிக்காய். இது இங்கே உள்ள வெள்ளரிக்காய் பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி 3 நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். எல்லாட்டிக்கும் வந்து பெருத்து கொண்டே போகும். இன்றைக்கு ஒரு 3 எடுக்கலாம் பாருங்க. உடஞ்சி போச்சு, வடி வடுபடலை. கத்திரிக்கோளால் வெட்டி எடுத்தா நல்லா என்று நினைக்கிறேன். இதை பாருங்க, என்ன சைஸில் வந்து கொஞ்சம் விட்டால் வந்து, ஆனால் பிஞ்சு தான், பிஞ்சு தான். இது இந்த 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 ரகமே அப்படித்தான் அப்படி வருது. இங்கே பாருங்க, கத்தரி வருது, பூக்குது. என்ன காய் ஒன்றும் இல்லை. பார்ப்போம் எப்படி வருதுண்டு. இது வந்து அவரை பாருங்க, பூத்திருக்கு. அவரை பூத்திருக்கு. இனி தான் காய் வரும். வெயில் கூட இருந்தால் நல்லா காய் வரும். ஆனால் இப்போ கொடி படர்ந்து இருக்குது. இங்கே பாருங்க பூசணியை, பூசணி இந்த பாருங்க, இங்கே பாருங்க, ஒவ்வொரு கிழமையும் பூசணின்ற வேகத்தை பாருங்க. இங்கே எவ்வளோ பெருசாக வந்துருச்சு பாருங்க பூசணி. அடேங்கப்பா. இப்படி வந்து அங்காலையும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 பூசணி வந்துருச்சு. 8 பூசணி வந்திருக்கு. இங்க வந்து இருக்கு பாருங்க. இங்கே இங்கே வருது. அது கிழமை கிழமை சரியாக அப்படியே போய் கொண்டிருக்கும். இதில் கொஞ்சம் பாருங்க, ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி என்ன இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி இருக்குது. இந்த இங்கே பாருங்க ஸ்ட்ராபெரியை. ஸ்ட்ராபெரி இந்த எடுக்கணும் என்ன சொன்னா ரெண்டு மூணு தான் கிடக்குது, விட்டால் குருவி கொண்டு போயிடும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பாருங்க அந்த பூசணி கிழமை கிழமை அது அப்படியே நல்லா வந்துருக்கு. இது வந்து பைத்தங்கொடி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பைத்தங்கொடி. பைத்தை வந்து இப்போ கொடி போடுது பாருங்க, கொடி படருது. பூவெல்லாம் வந்துருச்சு, பூ வந்துட்டு இருக்குது. இனி அடுத்தடுத்த கிழமையில வந்து காய் வந்துடும். இது குக்கும்பர் பாருங்க, குக்கும்பர் இங்கே பாருங்க, இதில் சின்ன சின்ன காயெல்லாம் வருது. இது சின்ன சைஸ் இந்த குக்கும்பர். வளருது, பார்ப்போம் வரட்டும். அதோட முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகா கண்டுக்களை பாருங்க, சரியா மிளகா கண்டுக்களை. இது பைத்தங்கொடி பாருங்க, இங்கே பைத்திலேருந்தா காய் வந்துருச்சு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன காய் வந்திருக்கு. இனி இனி காய் வேற வலிக்கிட்டுரும். இதில் வந்து பாருங்க, முன்னுக்கு வந்து மிளகா கண்டு நட்டது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான புல் வந்துருச்சு. அப்போ அதை கொஞ்சம் எடுத்து விடுவோம். இந்த முன்னுக்கு வந்து வந்து நான் ஒரு 2 வெள்ளரி விதை போட்டு நான் அதை பாருங்க, அங்கே 2 வெள்ளரி விதை போட்டு நான் அதில் வந்து 4 போட்டு நான் 2 வந்திருக்கு. அதை வந்து நீ சரி பண்ணி விடணும். வாங்கோ மிச்சம் வாங்கால பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த வெங்காயம் எல்லாம் இஞ்சால எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி போட்டு கொண்டு போக போகிறேன். இஞ்சால வந்து இந்த வெங்காயம் இப்போ எடுத்த இடம் எல்லாம் கொத்தி போட்டு பைத்தங்கண்டு கொண்டு வந்து நான் அதை நட போகிறேன். அப்போ எல்லாம் கொத்தி எல்லாம் சாரி போட்டு இதை நட்டு விட்டால் கொஞ்சம் இடம் இருக்கும். அப்போ இடத்துக்கு ஏற்ற மாதிரி செய்கிறானே, சின்ன துண்டு தானே, குட்டி தோட்டம் தானே, அதுக்கேற்ற மாதிரி செய்கிறதானே, இருக்கிறத வச்சு செய்வோம்.
இப்போ வந்து பாருங்க, வந்து வெங்காயம் இருந்த இடத்த எல்லாத்தையும் கொத்தி சாரி சுத்தம் பண்ணி பரப்பி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த வீட்டை போட்டு வீட்டை இந்த பைத்தம் கொடி, இந்த பைத்தம் கொண்டு நான் பைத்தங்கண்டு அதெல்லாம் இதில் நட போகிறேன். அதோட இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் போனலாம் வச்ச சோளம் அதெல்லாம் இப்போ வேர் விட்டு வந்துட்டுருக்கு. ஒரு வாழைக்கண்டு. நான் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடையில வந்து பீட்ரூட்டு விதை போட்டிருந்தேன் வீட்டை, அது கொண்டு வந்து இடையில நட்டு நான் இந்த வேறு நட்டு விட்டுருக்குது. இந்த குளிரால் கொஞ்சம் சுணங்குது, வெயில் இருந்தால் கடற்கண்டு வந்துடும். நட்டு விட்டுருக்கு, வரட்டும். இப்போ வந்து இங்கே வந்து இந்த பைத்தம் கொண்டு வந்துருக்கு, அதை நடுவோம். இப்போ வந்து நான் தண்ணி கொஞ்சம் எடுத்து வந்து மேலே தெளித்து போட்டு அதெல்லாம் நட போகிறேன். இப்போ தண்ணி எடுத்துக்கிறோம். பைத்தங்கண்டு நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் நடுறேன். என்ன சொன்னால் இது வந்து கொடி படர்ந்து கன இடத்துக்கு போகும். அதனால் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி நட்டால் எங்களுக்கும் பிறகு வளர்ந்த பிறகு பைத்தங்காயை பிடுங்கி எடுக்க வசதியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஓரளவு தள்ளி தள்ளி நட்டு விடுவோம்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்வது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்வது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் இங்கு ஓடு ராஜா. ஹே நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, அடி அச்சப்படும் கோழைக்கு வீரம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, அட அச்சப்படும் கோழைக்கு வீரம் எதற்கு? பொறுமையை கண்டு அஞ்சு பயம் எதற்கு, பொறுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்து சேரடா மீச முறுக்கு. ஹே நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலிருந்து பாடு ராஜா. ஹேய் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே.
இப்போ பாருங்கோ, வெங்காயம் அறுவடை செய்தாச்சு. உண்மையிலேயே இந்த பூமி மாதாக்கு பெரிய நன்றி. அதோட இங்கே பாருங்க, கீழே பாருங்க, 20 கிலோவுக்கு மேலே வரும் வெங்காயம். அம்மாடியோ, பெரிய பெரிய சந்தோஷம் உண்மையிலேயே. நினச்சி பார்க்கல இந்த மாதிரி வருமானு சொல்லி. பாருங்கோ, இன்றைக்கு வெங்காயம் அறுவடை ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அந்த பெல் பட்டன் ஒருக்கா அமர்த்தி விடுங்கோ. அமர்த்தினா நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து கரெக்டாக வந்து வரும். ஓகே, வேறு என்ன, சந்தோஷம், சந்திப்போம். பாய்.